தொழிற்சாலைகளில் விபத்து நடக்கும்போது தொழிலாளர்கள் இழப்பீடு பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன? எப்படி பெறுவது?
தொழிற்சாலைகளில் விபத்துகள் ஏற்படுவது குறித்து இங்கே விவாதிக்க வேண்டியிருக்கின்றது. அனைத்து கேட்பவர்களுக்கும் வணக்கம். தொழிற்சாலைகளில் ஏன் விபத்துகள் ஏற்படுகின்றது? தொழிற்சாலைகள் என்று சொன்னாலே கனரக தொழிற்சாலைகள், சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகளாக உள்ள தொழிற்சாலைகள், இவையெல்லாம் தமிழகத்திலும் இருக்கிறது, ம இந்தியா முழுவதும் இருக்கின்றது. இத்தகைய தொழிற்சாலைகளில் விபத்துகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றது. இந்த விபத்துகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மா மத்திய அரசும் மாநில அரசும் எடுக்க வேண்டும். அதற்கென்று ஒரு துறையை உருவாக்கி இருக்கின்றார்கள். தொழிற்சாலைத்துறை என்று அதற்கு பெயர். தொழிற்சாலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டின் அடிப்படையில் ஒவ்வொரு தொழிற்சாலையும் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள், தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அந்த தொழிற்சாலை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. இந்த சட்டத்திலே பார்த்திங்கன்னு சொன்னால் ஆபத்தான வேதியியல் பொருட்கள் கையாள்வது உட்பட, அதே போன்று மிகுந்த இரைச்சல் உள்ள தொழிற்சாலைகளாக இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் உட்பட, வெப்பமுள்ள தொழிற்சாலைகள், அதே போன்று கொதிகலனை பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள், இது இந்த மாதிரியான அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் அந்த தொழிற்சாலை சட்டம் வழிவகுக்கின்றது. ஆனால் இந்த தொழிற்சாலை சட்டத்தை பாதுகாப்பதற்கு, அதாவது அதை அமுல்படுத்துவதற்கான அதிகாரிகளாக யார் இருக்கின்றார்கள் என்று பார்த்தால், தமிழகத்தில் பார்த்திங்கன்னா மாநில அரசு தான் அந்த தொழிற்சாலை அனைத்து துறை தொழிற்சாலைகளுக்கும் ஆய்வு செய்வதற்கான அதிகாரம் படைத்தது. மத்திய அரசின் தொழிற்சாலைகள் உட்பட இந்த மாநில அரசினுடைய தொழிற்சாலை அதிகாரிகள் தான் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற விதி என்பது இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில் அத்தகைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல சொல்லதான் முடியும். பெரும்பாலான தொழிற்சாலைகளில் இந்த மாதிரியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் விபத்துகள் நடந்த வண்ணம் உள்ளது. விபத்துகள் என்று சொன்னால் அந்த விபத்துகள் நடக்காத பார்த்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த அதிகாரிகள் ஆய்வை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இந்த தொழிற்சாலைகளில் ஆய்வை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை தடை செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். தொழிற்சாலை இணை இயக்குனர் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் என்று ஒவ்வொரு பகுதியிலும் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் ஆய்வு செய்து அந்த தொழிற்சாலைகளை பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளெல்லாம் கர சரியாக பின்பற்றுகின்றார்களா என்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இயல்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது நடக்காது. அத்தகைய நிலையில்தான் பல தொழிற்சாலைகள் விபத்துகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றது. இதற்கு முத விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்தது எது என்று சொன்னால் போபால் விஷவாயு விபத்து தான். அந்த போபால் விஷவாயு விபத்துக்கு பின்னால் தான் பல்வேறு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்று தொழிற்சாலை துறைகளுக்கு ஆணையிடப்பட்டும் கூட விபத்துகள் தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமீபத்தில் வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஒரு கட்டுமானத்தில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத நிலையில்தான் அந்த ஒம்பது வட மாநில தொழிலாளர்கள் இறந்தார்கள். அது மட்டுமில்லாமல் இன்னும் பல தொழிற்சாலைகளில் இந்த மாதிரியான விபத்துகள் நடந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக வேதியியல் பொருட்களை கையாளக்கூடிய கோரமண்டல் உரத் தொழிற்சாலை எண்ணூரில் இருக்குது. அந்த உரத் தொழிற்சாலையில் அமோனியா கசிவு ஏற்பட்டது. அந்த அமோனியா கசிவு ஏற்பட்ட காரணத்தினால் சுற்றுப்புறத்தினுடைய மக்கள் அனைவருமே மூச்சுத்திணறல் ஏற்பட்டு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டதை நாம் அறிவோம். இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை பார்க்கலாம். இத்தகைய நடவடிக்கைகளின் பலனாகத்தான் இந்த தொழிற்சாலை துறை என்பது சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விஷயத்தை சுட்டிக்காட்ட இங்கே நாங்கள் முன் வருகின்றோம். இவ வந்து மத்திய அரசு நடத்தக்கூடிய தொழிற்சாலையாக இருக்கக்கூடிய சமையல் எரிவாயு நிரப்பும் ஆலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னா வெடி வெடிக்கும் தன்மையுள்ள பொருட்களை கையாளக்கூடிய நடவடிக்கைகள் என்பது இருக்குது. அங்கே அந்த சிலிண்டரில் கே அந்த எரிவாயுவை நிரப்பி கொண்டு இருக்கும் பொழுது அந்த சிலிண்டர் வெடித்து ஒரு தொழிலாளி அந்த இடத்திலேயே இறந்து போனான். ஆனால் ஒரு தொழிலாளி இறந்து போனது ஒரு கொடுமை. ஆனால் அதே நேரத்தில் அங்கே சற்று தீப்பொறி மட்டும் ஏற்பட்டிருந்தால் அந்த அந்த பிளான்ட் முழுவதுமே எரிந்து அருகிலுள்ள அனைத்து பிளான்ட்டுகளும் பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கும். அதே போன்று தான் இந்த மாதிரியான விபத்து தான் ஆந்திராவில் கூட ஹெச்பிசிஎல் பிளான்ட்டில் நடந்தது. ஆனால் அது போன்ற விபத்துகள் என்பது நடக்கலை என்ற காரணத்துக்காக இந்த தொழிற்சாலைத்துறை அதிகாரிகள் சரியான நடவடிக்கை என்பது எடு எடுப்பதில்லை என்பதையும் நாம் குற்றச்சாட்டாக சுமத்த விரும்புகின்றோம். பொதுவாக இங்கே பார்த்திங்கன்னா தனியார் தொழிற்சாலையில் அப்படிலாம் இல்லை அப்படின்ற கருத்து கூட வரலாம். ஷீன்லாக் என்ற ஒரு பெயிண்ட்டு கம்பெனி, அந்த பெயிண்ட்டு கம்பெனியில் வேலை செய்த தொழிலாளிகள் வெல்டிங் செய்கின்ற போது விபத்தில் சிக்கி இறந்து போனார்கள். காக்களூர் எஸ்டேட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்று தொழிலாளிகள் அதே மாதிரியான பெயிண்ட் கம்பெனியில் இறந்து போனார்கள் தீப்பிடித்து. இது போன்ற பல சம்பவங்களை நம்ம சுட்டி காட்ட முடியும். அரசு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய வடசென்னை அனல் மின் நிலையம் சரி, மேட்டூர் அனல் மின் நிலையம், தூத்துக்குடி அனல் மின் நிலையம், இங்கெல்லாம் விபத்துகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல பொருட்சேதாரங்களும் உயிர் சேதாரங்களும் ஏற்படக்கூடிய நிலையும் இருக்கின்றது என்பதை நாம் சுட்டி காட்ட வேண்டியிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் அரசனுடைய அலட்சியத்தன்மை தான் காரணம். தொழிற்சாலை என்று சொன்னாலே நீங்கள் அங்கே போய் ஆய்வுக்கெல்லாம் போகாதீங்க, முதலாளி வருவதே இங்கே வந்து எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையிலும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது இந்தியாவில். ஆகவே அத்தகைய நடவடிக்கைகளுக்காக வருகின்ற போது நீங்கள் ஏன் ஆய்வை மேற்கொள்கின்றீர்கள்? அதனால் வந்து முதலாளிகள் வரவு என்பது நின்று போகும், முதலீடு என்பது நின்று போகும் என்றெல்லாம் ஆட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் உரிய நடவடிக்கையை எடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய நிலையம் இருப்பதையும் நாம் சுட்டி காட்ட வேண்டிய நிலை என்பது இருக்கிறது. இது மேட்டூரில், சேலம் மாவட்டத்தில் மேட்டூரில் ஒரு கருமலைக்கூடல் என்ற இடத்துல ஒரு சிப்காட் தொழிற்சாலை இருக்கிறது. அந்த தொழிற்சாலையில் கந்தக அமிலத்தை சுத்தப்படுத்தி அதை மேக்னசைட் என்று சொல்லக்கூடிய ஒரு தாதுவோடு இணைத்து ஜ எப்சம் என்ற உப்பை தயாரிக்கின்றார்கள். ஆனால் அந்த உப்பை தயாரிக்கக்கூடிய இடத்துல அனைவருமே அன்ஸ்கில்டு தொழிலாளிகள் தான். ஒரு விதமான தொழில்நுட்பம் வாய்ந்த தொழிலாளி ஒருத்தர் கூட இல்லை. அதன் காரணமாக அங்கே விபத்து ஏற்பட்டு நான்கு தொழிலாளிகள் உடல் முழுவதும் தீக்காயம் ஏற்பட்டு எழுபது சதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தீக்காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய நிலையெல்லாம் இருக்கின்றது. இது போன்ற விபத்துகள் தவிர்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றது. ஒரு தொழிற்சாலை என்று சொன்னால் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இப்போ தனியார் தொழிற்சாலைகளில் விபத்து வந்த நடந்து அதன் மூலமாக சில உடல் உறுப்புகள் இழப்புகள் ஏற்பட்டால் கூட அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பதிவு செய்யாமல் விடக்கூடிய போக்கும் இருக்கின்றது. காரணம், தனியார் தொழிற்சாலை விபத்தே நடக்கவில்லை என்ற சான்றை கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடு. இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறதை நாம் சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னு சொன்னால் கொதிகலன், அதை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அதிகாரி இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாரு? அவர் வந்து எல்லா விதமான கொதிகலனையும் ஆய்வு மே ஆய்வை மேற்கொள்கிறாரா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியும். அல்லது சான்றிதழை அளி அளிப்பதற்கு மட்டுமே அவர் இருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இங்கே சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. மின் சாதனங்கள் சம்பந்தமான மின்சார வாரியத்தில் இன்றைக்கி ஏராளமான விபத்துகள் என்பது ஏற்படுகின்றது. ஆனால் அதற்கென்று ஒரு மின்சாரத்துறை என்பது இருக்குது. ஆய்வை மேற்கொள்வதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள். எந்த இடத்திலும் அந்த ஆய்வை மேற்கொள்வதற்கு அந்த போன்ற அதிகாரிகள் வருவதில்லை என்பதையும் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதையெல்லாம் நாம் ஏன் சுட்டி காட்டுறோம்னு சொன்னால், இது போன்ற விபத்துகள் என்பது வருவதற்கு அதிகாரிகளுடைய அலட்சியம், தமிழக அரசினுடைய அந்த அலட்சியமும் மத்திய அரசினுடைய சட்டங்களும் காரணமாக அமைகின்றது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களில் கழிவு அதாவது எஃப்ளியன்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுகள் அது நீரில் கலந்து பல்வேறு உபாதைகளை மக்களுக்கு கொடுக்கின்றது. அந்த மாதிரியான விஷயங்களும் அது வந்து நொய்யல் ஆற்றில் கல கலக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, இன்னும் பல்வேறு ஆறுகளில் அந்த மாதிரியான கழிவுகள் விடப்பட்டு அவைகள்லாம் வந்து இன்றைக்கி கடுமையான பாதிப்பை மக்களுக்கும் ஏற்படுத்துகின்றது. இப்போ ஈரோடு பெருந்துறையில் இந்த குடிநீரை யாரும் குடிக்க முடியாது, வெளியிலிருந்து தான் தண்ணீரை கொண்டு வரக்கூடிய நிலைமை என்பது இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய சிப்காட் தொழிற்சாலையில் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் அங்கே பூமிக்கடியில் தண்ணீரை மாசுபடுத்தியிருக்கக்கூடிய விஷயம் என்பது நடந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கணும். வ வடசென்னை அனல் நிலையத்தில் சாம்பல் கழிவுகளால் கடுமையான பாதிப்பு கடலையும் பாதித்திருக்கிறது, க நிலத்தடி நீரையும் பாதித்திருக்கின்றது. இது போன்ற விஷயங்கள். இன்னொரு இது என்னன்னு சொன்னால் சுரங்கங்கள். இப்போ சுரங்கங்கள் என்று சொல்லும்போது நம்ம தமிழகத்தில் எல்லா இடங்கள்லையும் மலையில் கற்க கல்லை வெட்டி எடுப்பது என்ற விஷயம் என்பது இருக்குது. இதுக்கு சுரங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்பது நடைமுறையில் இருக்கின்றது. இந்த நட சுரங்க சட்டப்படி அதற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு யார் அதிகாரி என்று சொன்னால் director of director general of mines and safety என்று சொல்லக்கூடிய சுரங்க பாதுகாப்பு சட்ட அதிகாரி என்று சொல்லக்கூடிய அதிகாரி தான் அவர் அதற்கு பொறுப்பாக இருக்கின்றார். இப்போ ஒரு து ஒரு குவாரியில் இப்போ பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் குவாரியில் வெடி வைத்து பல பேர் இறந்திருக்கின்றார்கள், மண் சரிந்து பல பேர் இறந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு காரணம் என்று சொல்லி அது அப்பொழுதே மறக்கடிக்கப்படக்கூடிய நிலைமையாக இருக்கின்றது. ஆனால் அந்த குவாரிகளில் அந்த வெடி மருந்தை கையாள்வதற்கென்று தனியாக ஒரு பிளாஸ்டர் என்பவர் இருக்கணும். அதே போன்று அதுக்கு மைன் மேட்டு என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கணும், மைன்ஸ் ஃபோர்மேன் என்று சொல்லக்கூடியவர் இருக்கணும். இதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்ட நிலையில் இருக்க வேண்டிய அதிகாரிகள். ஆனால் இதெல்லாம் எங்கேயாவது தனியார் நிறுவனங்கள் அதை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் இல்லை. அவர்கள் மட்டும் யாரையாவது வைத்து வெடி வைப்பார்கள். வெடி வெடிக்கும்போது அதுக்கு பின்பற்ற வேண்டிய எந்த விதிமுறைகளையும் பின்பற்றுவது கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அந்த மாதிரியான விபத்துக்கள், சுரங்க விபத்துக்கள் என்பது ஏற்படுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கணும். இது முற்றிலுமாக நாம் இது இங்கே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆட்சியில் இருக்கக்கூடியவர் முதலாளிகளுக்கு சலுகை செய்ய வேண்டும் என்பதற்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை கோட்டை விடுவது, அலட்சியப்படுத்துவது என்ற காரணமே காரணமாக இருக்கின்றது. இதில் தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல் உறுப்பு இழப்புகள் ஏற்படுவதும் உயிர் இழப்பு ஏற்படுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு தொழிலாளர் வர்க்கம் ஒன்று திரண்டு போராட வேண்டியிருக்கின்றது. அதை த தமிழக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதும், உடனடியாக தலையிட்டு உரிய முறையில் தொ அந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு உரிய நஷ்டஈடு போன்ற விஷயங்களும் செய்து தர வேண்டிய அவசியமும் இருக்கின்றது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கின்றது.